Hi friends, இன்றைக்கி ராகி மாவையும் கோதுமை ரவையும் வச்சு தான் ஒரு உப்புமா செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் கோதுமை ரவை, மூணு பெரிய வெங்காயம் வெட்டிக்கலாம், கருவேப்பிலை தழை, மூணு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகா, இஞ்சி கட் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு துண்டு. முதல்ல ராகி மாவை ஒரு வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கலாம். கட் பண்ணி வச்ச இஞ்சியும் போட்டுடலாம். உப்புமாவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ரெட்டாக வதங்குற அளவுக்கு வதக்கிடலாம். ராகி வந்து களி செஞ்சு கொடுத்தா இப்போல்லாம் குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தா கோதுமையும் சேர்ந்துரும் உடம்புல, ராகியும் சேர்ந்துக்கும் குழந்தைங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஓ ரெண்டு கிளாஸ் மொத்தம் போட்டிருக்கோம் கோதுமை ரவையும் ராகியும். அதுக்கு ஒரு அஞ்சரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதித்த உடனே கோதுமை ரவையை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விடலாம். ராகி மாவையும் அதிலே போட்டுக்கலாம். கட்டியெல்லாம் விழாது. நல்லா உடனே நல்லா கரண்டியில் கலந்து கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா, மைசூர் பாக் கிளறுவோம் இல்லை, அது மாதிரி நல்லா கிளறி விட்டோம்னா கட்டி விழாது. நல்லா கிளறி கிளறி சிம்லேயே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் சிம்லேயே வேகணும். ஏன்னா ராகியும் கோதுமை ரவையும் நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துடுச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சதையும் போட்டுடலாம். நல்லா கிளறி விடலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் எல்லா உப்புமாவுக்குமே லாஸ்ட்டில் ஊற்றலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு சட்னிக்கு ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு மூணு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, கருவேப்பிலை தழை, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, கொத்தமல்லி தழை, தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டு ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை தழை போட்டு தாளிப்பு போட்டு சட்னியில் ஊற்றிடலாம். இது பாதிக்கு பாதி ராகி ராகியும் கோதுமை மாவும் சேர்றனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.